ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா HDFC credit card பில்லை வந்து எப்படி பேடிஎம் மூலமாக பே பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர்த்துக்கு வந்து பேடிஎம் வந்து இல்லாதவங்க ஆல்ரெடி நான் வந்து நெட் பேங்கிங் மூலமாக எப்படி HDFC credit card பில்லை வந்து பே பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி இது வந்து பேடிஎம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது HDFC நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இது மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணும்போது சில கேஷ்பேக் ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். அந்த கேஷ்பேக் ஆஃபர்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நான் பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். இதுதான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என் பேர் ஐயப்பன், இது உங்கள் MCPA tutor Tamil. இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பேடிஎம் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் உடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதில் ஷோ மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகும். அதாவது அடுத்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரீசார்ஜ் அண்ட் பே பில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் கிரெடிட் கார்டு பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஐக்கான் ஒன்று இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணி உள்ளே ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் enter your credit card number, அதில் வந்து உங்களோட கிரெடிட் கார்டு நம்பர் வந்து இதில் கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. என்ன பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டோட கிரெடிட் கார்டு நம்பர் இதில் கொடுத்துவாங்க. கொடுத்த உடனே உங்களோட பேங்க் அக்கௌண்ட் என்ன அது பேங்க்கோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு நம்பர் எல்லாத்தையும் ஷோ ஆகும். அதுக்கப்புறம் அந்த கார்டு டைப் என்ன கார்டு டைப்போ அதெல்லாம் பார்த்து ஒரு வாட்டி கரெக்டாக இருக்குதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதில் உங்களோட கிரெடிட் கார்டு பில்லோட அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை வந்து இதில் கொடுத்துக்கோங்க. கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. அந்த அமௌண்ட்டை கொடுத்த உடனே உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இதில் அப்ளை ப்ரோமோ கோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த அப்ளை ப்ரோமோ கோட் வந்து எதுக்காகனா, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், அந்த கேஷ்பேக் ஆஃபர் இது மூலமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அப்ளை ஏதாவது உங்களுக்கு இப்போ ஒரு ப்ரோமோ கோட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஒன்று ஆகும். இதில் எக்கச்சக்கமான ப்ரோமோ கோடு வந்து இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இதில் உங்களோட கிரெடிட் கார்டு நம்பர், உங்களோட பேங்க் என்ன ஏதோ அது கரெக்டாக தான் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் டு பே அப்படின்னு காட்டும். அதை கொடுத்துவாங்க. அதை கொடுத்த உடனே கொஞ்சம் லோட் ஆகும். அந்த லோட் ஆகின உடனே உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகும். அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா உங்களோட பேங்க்கை வந்து செலக்ட் பண்ண சொல்லும். நீங்கள் எந்த பேங்க்கில் உங்களுக்கு மணி இப்போ அவைலபிளாக இருக்கோ அந்த பேங்க்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பே அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அமௌண்ட் வந்து பே ஆகிடும்.
அதுக்கப்புறம் உங்களோட பின் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லலாம். அது வந்து அதாவது அங்கே யூபிஐ பின்னை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. பேமெண்ட் ரிசீவ் ஆன உடனே அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு பில் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே வந்து அதில் நம்பரும் ஷோ ஆகும். அதையும் கரெக்டாக ஒரு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்தோடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அதாவது உங்களோட பேங்க்லேருந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிருக்குன்னு ஒரு மெசேஜ் வந்துடும். அது மூலமாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், உங்களோட அக்கௌண்ட்டில் டெபிட் ஆயிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு பில் பேமெண்ட்டோட ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இதில் ஷோ ஆகும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வியூ பில் டீட்டெயில்ஸ் அதை கொடுத்தீங்கன்னா இதில் எக்கச்சக்கமான ஆப்ஷன் வந்து இதில் ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பர், அந்த டேட்டு எல்லாத்தையும் ஒரு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் தான் முக்கியமானது உங்களோட கேஷ்பேக். நான் ஃபஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு நான் அந்த ப்ரோமோ கோட் வந்து செலக்ட் பண்ணதால எனக்கு வந்து 9 ரூபா வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டவுன்லோட் இன்வாய்ஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட இன்வாய்ஸ் வந்து டவுன்லோட் ஆகிடும். அது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து டவுன்லோட் ஆகும். அந்த ஏதாவது ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பில் அமௌண்ட் வந்து நீங்கள் எவ்வளோ பே பண்ணீங்களோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து ஷோ ஆகும். நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களோட credit card number, bank account, எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் டீட்டெயில். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஒர்க்கிங் டேஸ் வந்து இது வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் ஒரு பார்த்துவாங்க. நீங்கள் ஒன்ஸ் இந்த கிரெடிட் கார்டு பில் வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த கார்டு வந்து உங்களுக்கு சேவ் ஆகிடும். நீங்கள் எப்போ வேணால் இதில் வந்து பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் புதுசாக கிரெடிட் கார்டு வந்து பில் பண்ணால் இதில் பே அந்த ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துக்கலாம். அதை கொடுத்துட்டு உங்களோட அமௌண்ட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டு இப்போ எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ப்ரொமோ கோடு வந்து முக்கியம். அந்த ப்ரொமோ கோடு வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கேஷ்பேக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மூலமாக நம்ம வந்து பேடிஎம் மூலமாக பண்ணுறதால இது ஒன்று தான் பெனிஃபிட்டு. அதனால் அந்த ப்ரொமோ கோடை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கேஷ்பேக் ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 ரூபா கிடச்சி நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த அப்போதைக்கு கரண்ட்டில் வந்து எவ்வளோ கேஷ்பேக் ஆஃபர் கொடுக்குறாங்களோ அந்த கேஷ்பேக் ஆஃபரை பொறுத்து தான் இது வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 24 ஹவர்ஸில் வந்து உங்களோட பேடிஎம் வேலெட்டில் வந்து கிரியேட் ஆகிடும். எனக்கு வந்து இப்போ வந்து 9 ரூபா வந்துருச்சு. அது வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டதால உங்களுக்கு அது காட்டல. அதே போல் அந்த ப்ரொமோ கோடை வந்து மெயினாக சொல்கிறேன், அதை வந்து மிஸ் பண்ணாமல் அந்த ப்ரொமோ கோடை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த வந்து கிரெடிட் கார்டு பில் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பேமெண்ட் பண்ணுறதுல அமௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 ரூபா 10 ரூபா இந்த மாதிரி அதாவது கேஷ்பேக் வந்தால் நம்மளுக்கு நல்லது தானே. அது மூலமாக கொஞ்ச நாச்சு நம்மளுக்கு நம்ம பில் அமௌண்ட் வந்து குறையுதில்லை. நம்ம நார்மலாக போய் HDFC பேங்க் நெட் பேங்கிங்கில் போய் ஓப்பன் பண்ணி அதோட பேமெண்ட் பண்ணுறதுக்கும் இதில் பேமெண்ட் பண்ணுறதால கொஞ்சம் கேஷ்பேக் வரத்துக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக தானே இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். மறக்காமல் அந்த ப்ரொமோ கோடை வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.